أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான காலகட்டம், அவர்கள் மரணமடைந்து சில நாட்கள் ஆன அந்த நேரத்தில் சஹாபாக்கள் நபியினுடைய வஃபாத்திற்கு பின்பு மனமுடைந்த நிலையில் இருந்தார்கள். தான் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்திருக்கிறார்கள். தனக்கு அல்லாஹுவை, நேரான பாதையை, வாழ்வு முறையை, மார்க்க நெறிமுறைகளை, இபாதத்துகளுடைய அம்சங்களை, சிறப்புகளை சொல்லிக் கொடுத்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்தது சஹாபா பெருமக்களுக்கு பெரும் மன வலியை கொடுத்தது. சஹாபாக்கள் அடுத்து என்ன செய்வது என்று திணறிய நேரம் அது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தேன். என்னை கடந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க போனாங்க. எனக்கு சலாம் சொன்னாங்க. ஆனால் அவர்கள் சலாம் சொன்னதோ என்னை கடந்து சென்றதோ எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவிற்கு மன வேதனையில், மன அழுத்தத்தில், குழப்பத்தில் நான் இருக்கிறேன். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை கடந்து போகிறாங்க, எனக்கு சலாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் எதுவுமே தெரியாத நிலையில் இருந்தேன். அந்த சலாத்திற்கும் பதில் சொல்லலை.
நாம சலாம் சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லலையே அப்படிங்கிறது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அது ஒரு கவலையை ஏற்படுத்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொடர்பாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட போய் முறையிடுறாங்க. நான் இப்படி சலாம் சொன்னேன், சலாத்துக்கு பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் சரி செய்யணும் அப்படிங்கிற உயரிய நோக்கம். நாம ஏதாவது நினைத்து கொண்டு வாழ்க்கையை கடப்பதை விட அது என்ன காரணம்னு தெரிஞ்சிருச்சுன்னா நாம் என்ன செய்யலாம், நம் மீது குறை இருந்தாலும் அதை சீர்படுத்தலாம் அப்படிங்கிற உயரிய பண்பை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தார்கள். இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த விஷயத்தை கேட்ட உடனே தன்னோடு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அழைத்து கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட வர்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட அபூபக்கர் நாயகம் கேட்குறாங்க, இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களை கடந்து செல்லும் போது சலாம் சொன்னாங்க, அந்த சலாத்திற்கு நீங்கள் ஏன் பதில் சொல்லலைன்னு கேட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னை கடந்து சென்றதோ எனக்கு சலாம் சொன்னதோ எந்த ஞாபகமும் இல்லை, அந்த உணர்வே எனக்கு இல்லை, அந்த செய்தி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மறுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நான் உங்களை கடந்து சென்றேன், அந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சலாம் சொன்னேன், நீங்கள் சலாத்திற்கு பதில் சொல்லலை. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நானும் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், என்னை நீங்கள் கடந்து சென்றதோ எனக்கு சலாம் சொன்னதோ நான் அறியவில்லை, அது எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உஸ்மானே, ஏதோ ஒரு கவலையால் ஒரு காரணத்தால் உங்களுடைய உள்ளம் வேறு திசையிலே இருந்தபோது இப்படி ஒரு நிகழ்வும் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஆமா, நான் ரொம்ப கவலையோடு இருந்தேன். இது போன்ற நேரத்தில் நாம் என்ன செய்யணும், இந்த குழப்பமான சூழ்நிலையில் இருந்து நாம் எப்படி தப்பிப்பது என்பதை சொல்லித்தரக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மோடு இல்லையே என்று தன்னுடைய ஆதங்கத்தை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வெளிப்படுத்தினார்.
நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில், சில கட்டங்களில் பெரும் கவலை தரக்கூடிய, மன உளைச்சலை தரக்கூடிய, நம்முடைய சிந்தனையை தடுமாற வைக்கக்கூடிய சில காரியங்கள், சில நிகழ்வுகள் நடக்கலாம். அந்த குழப்பத்திலிருந்து, மன உளைச்சலிலிருந்து, உள்ளத்தின் தடுமாற்றத்திலிருந்து நாம் திரும்புவதற்கு என்ன வழி என்று நமக்கு தெரியாது. அதை உஸ்மான் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த மன குழப்பத்திலிருந்து நான் தப்பித்துக் கொள்வதற்குண்டான வழியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தால் சொல்லித் தருவார்களே, அவர்கள் இப்பொழுது நம்மோடு இல்லையே என்று கேட்டபோது, வாய்விட்டு சொன்னபோது சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, இது போன்ற நேரத்தில் என்ன செய்யணும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டிருக்கிறேன், அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னபோது அதை எனக்கு சொல்லுங்கள் என்றார்கள். அப்போ முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அபூபக்கர் நாயகம் சொல்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது போன்ற குழப்பமான நேரத்தில், உள்ளம் தடுமாறும் நேரத்தில் என்னுடைய பெரிய தந்தை அபு தாலிப் அவர்களுக்கு எந்த வார்த்தையை நான் சொல்லிக் கொடுத்து அதை மறுத்தாரோ அந்த வார்த்தையை நீங்கள் சொல்வதன் மூலமாக, நான் சொல்லித்தந்த வார்த்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வதன் மூலமாக இந்த பிரச்சனையில் இருந்து நீங்கள் ஈடேற்றம் பெறலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை என்ன செஞ்சாங்க? அபூபக்கர் நாயகம் அந்த வார்த்தையை சொல்லிக் கொடுத்தார். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது சாதாரணமான ஒரு வார்த்தை அல்ல. ஒருவர் மற்றவரோடு பேசிக்கொள்ளும் போது எத்தனையோ வார்த்தைகள் வெளிப்படுகிறது, பேசுகிறோம். சில இது ஞாபகம் இருக்கும், சிலது மறந்து போயிடும், சிலது சந்தோஷப்படுத்தும், சில வார்த்தைகள் காயப்படுத்தும், சில வார்த்தைகள் ஆறுதலை தரும், சில வார்த்தைகள் மன அழுத்தத்தை தரும். அன்பார்வர்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கிறதே, அது மிகப்பெரிய பாக்கியமான ஒரு வார்த்தை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறான். அதை சாதாரணமாக நாம் என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கிறாங்க. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நமக்கு சொல்றாங்க. எங்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் திடீரென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து சென்றார்கள்.
கொஞ்சம் நேரமாச்சு, நபி வரலை. இன்னும் நேரமாகுது, நபி வரலை. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எங்கள் மனசுக்குள்ள ஒரு கவலை, நபிக்கு என்னமோ ஆயிடுச்சோ அப்படிங்கிற கவலை எனக்கு மட்டுமல்ல பலருக்கும் ஏற்பட்டது. அந்த கவலை ஏற்பட்டதில் எனக்கு அதிகம், எனக்கு தான் முதல் முதலாக அந்த எண்ணம் வந்துச்சு. ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்க கேட்போமா இல்லையா, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஆளை காணாம, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, நபிக்கு ஏதாவது நடந்திருக்குமோ, ஏன் இவ்வளோ தாமதமாகுது அப்படின்னு சொல்லி ஒருவர் மற்றவரிடத்தில் அக்கறையோடு விசாரித்துக் கொள்வதைப் போல நான் முதல் முதலாக எனக்கு அந்த கவலை ஏற்பட்டது. நான் அந்த கூட்டத்திலிருந்து எழுந்தேன். அந்த கூட்டத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கிறாங்க, இப்படி பல சஹாபாக்கள் இருக்கிறாங்க. நான் அங்கிருந்து எழுந்தேன். எழுந்து நபியை தேடி போனேன். அப்படி நான் போகும்போது பனு நஜ்ஜார் குலத்தை சார்ந்த அன்சாரியினுடைய ஒரு தோட்டம் அங்கே இருந்துச்சு. அந்த தோட்டத்துக்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். அந்த தோட்டத்துக்கு ஏதாவது வாசல் இருக்குதான்னு நான் சுற்றி முற்றி வந்தேன். வாசல் எதுவுமே தெரியல. பக்கத்து தோட்டத்திலிருந்து ஒரு வாய்க்கால் அந்த தோட்டத்துக்கு போகுது. நான் அந்த வாய்க்கால் வழியாக போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்து குள்ள நரியை போல என்னுடைய உடலை சுருக்கி கொண்டு அந்த தோட்டத்துக்குள்ள நான் நுழைந்தேன். தோட்டத்துக்குள்ள போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருக்கிறாங்க. என்னை பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, அபூ ஹுரைராவா அது அப்படின்னு கேட்டாங்க. ஆம் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. யார சொல்லலாம், ரொம்ப நேரம் ஆச்சு, அந்த கூட்டத்திலிருந்து நீங்கள் எழுந்து சென்று நாங்கள் பயந்துட்டோம், அதில் நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு செருப்புகளையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கொடுத்து, ஏன்னா இது நபியிடமிருந்து நான் வருகிறேன் என்பதற்குண்டான அத்தாட்சி, இங்க பாருங்க நபியினுடைய செருப்பு என்கிட்ட இருக்குது, நபி என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு செருப்பையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்ட்ட கொடுத்து சொன்னாங்க, இந்த தோட்டத்திற்கு வெளியே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்த எந்த மனிதரை நீங்கள் பார்த்தாலும் அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உள்ளத்தில் உறுதி கொண்டு இந்த கலிமாவை சொன்னவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கிற நற்செய்தியை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாங்க.
நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஈமான் கொண்டிருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், உள்ளத்தால் ஏற்றிருக்கிறோம். உறங்கும் பொழுதும் விழித்திருக்கின்ற போதும் எந்த சூழ்நிலையில் கேட்டாலும் நாம் உறக்கச் சொல்வோம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அனுப்புறாங்க, உள்ளத்தில் உறுதி கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை எந்த மனிதர் மொழிந்தாரோ அப்படிப்பட்ட மனிதரை நீங்கள் பார்த்தால் நீங்கள் சொல்லுங்கள், அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது, சொர்க்கம் கிடைக்கும் என்கிற நற்செய்தியை நீங்கள் சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சந்தோஷத்தோட அங்கிருந்து வர்றாங்க. முதல் முதலாக சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்க்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்த உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை உள்ளத்தில் உறுதி கொண்டு சொன்னவரை கண்டால் அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது என்கிற செய்தியை சொல்ல சொன்னார்கள் என்று சொன்னதுதான் தாமதம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேகமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மார்பில் அடித்தார்கள். அப்படியே மல்லாக்க சாய்ந்து விழுந்தார்கள். அவ்வளவு வேகமான அடி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, திரும்பி போங்கன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அழுது கொண்டே சென்றார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு, ஏன் அழுகிறீங்கன்னு. நடந்த விஷயத்தை சொன்ன போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க? யார சொல்லுங்க, நீங்களா இப்படி சொல்லி கொடுத்தீங்க, நீங்களா இப்படி சொல்லிவிட்டீங்க? ஆமான்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. யார சொல்லலாம், இந்த செய்தி மக்களுக்கு போய் சேர்ந்தா நல்ல செயல் எதையுமே செய்ய மாட்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை உள்ளத்தால் உறுதி கொண்டு சொன்ன மனிதனுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கிற செய்தி மக்களுக்கு சென்று விட்டால் எந்த நல்ல அமலும் செய்யாம இருந்து விடுவானே, அந்த பயத்தின் காரணமாக நான் இப்படி நடந்துக்கிட்டேன்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சரி அப்படியே இருக்கட்டும் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த வார்த்தை இருக்கிறதே, அது நம்மை சொர்க்கத்திற்கே கொண்டு சேர்க்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் அழகான ஒரு செய்தியை சொல்வார்கள். பிற்காலத்தில் நடக்கின்ற ஒரு விஷயத்தை முற்காலத்தில் சொன்னவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் ஆடையின் அலங்கார வேலைப்பாடுகள் எப்படி மங்கி விடுமோ அதுபோல ஒரு ஆடை இருக்குது, அதில் என்ன செய்வோம், அலங்காரம் செய்வோம்.
அது காலம் கடக்க கடக்க அந்த அலங்காரம் என்ன செய்யும்? கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உதாரணத்தை சொல்லி சொல்றாங்க. ஆடையில் செய்யப்பட்ட அலங்காரங்கள் ஒரு நேரத்தில் மங்கி விடுவதைப் போல இஸ்லாமும் மங்கிவிடும். எந்த அளவிற்கு மங்கி போய்விடும் தெரியுமா? நோம்புன்னா என்னன்னு தெரியாது, சதக்கானா என்னன்னு தெரியாது, ஹஜ்ஜுனா என்னன்னு தெரியாது. அன்பானவர்களே, இப்படி ஒரு காலம் வரும். இன்றைய காலகட்டத்தில் நாம் ஒரு நாளைக்கு எத்தனையோ வார்த்தைகளை பேசுகிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு நேரம் நாம் தொடர்படியாக சொல்கிறோமா? யோசனை பண்ணி பாருங்க. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை நாமே தூரமாக வைத்து விட்டால் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய சொந்தங்கள் எப்படி அதை பின்பற்றி சொல்லிக் கொண்டிருப்பார்கள்? ஏதோ ஃபஜ்ருடைய தொழுகை முடிஞ்ச பின்னாடி, அசருடைய தொழுகை முடிஞ்ச பின்னாடி என்ன செய்யறோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோம். அல்லாஹ் அதனுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய நாவில் அந்த வார்த்தையை வெளிப்படுத்தி தருகிறார். அன்பானவர்களே, நாம் சொல்லாமல் இருந்துவிட்டால் அடுத்து உள்ள தலைமுறைக்கு தெரியாது. எப்படி அவன் சொல்லுவான்? எவ்வளவு நேரம் கிடைத்தாலும், எவ்வளவு வாழ்நாள் கொடுக்கப்பட்டாலும், எத்தனை வார்த்தைகளை பேசுகின்ற ஆற்றலை அல்லாஹ் நாவுக்கு கொடுத்தாலும், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை நாம் எத்தனை தடவை சொல்றோம்? பெரியவங்க தான், விவரம் தெரிஞ்சவங்க தான், லா இலாஹ இல்லல்லாஹ் உன்னதமான வார்த்தை என்று நம்பிக்கை கொண்டவர்கள் தான், அல்லாஹ் ஒருவன் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்றும் அழுத்தமான ஈமான் கொண்டவர்கள் தான். நாம் அந்த வார்த்தை எத்தனை தடவை சொல்றோம்? யோசிச்சு பாருங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்தில் நோன்பு என்றால் என்னன்னே தெரியாது, சதக்கா என்றால் தான தர்மம் என்றால் என்னவென்றே தெரியாது, ஹஜ்ஜுன்னு சொன்னா என்னன்னே தெரியாது. அவர்கள் அந்த மக்கள் அறிய மாட்டார்கள். இந்த உலகத்தில் அங்கும் இங்கும் சில முதுமையான மனிதர்கள் ஆணும் பெண்ணும் இருப்பார்கள். அந்த காலம் எப்படிப்பட்டது தெரியுமா? குர்ஆன் மனிதனுடைய உள்ளத்திலிருந்து அது தூரமாக்கப்பட்டு விடும். குர்ஆனுடைய வசனங்களும் யாருக்கும் தெரியாது. நமக்கு ஒரு பத்து சூறா தெரியும், நாலு சூறா தெரிஞ்சாலே போதும் என்று பெருமை கொள்ளக்கூடிய மனித சமூகம் நம்மை சுற்றி இருக்கிறது. நாலு சூறா மனப்பாடம் பண்ணணும், நாலு ரக்காயத்து தான், அஞ்சாவது ரக்காயத்து கிடையாது. அந்த நாலு சூறா இருந்தா காலம் முழுவதும் தொழுது கொள்ளலாம் அப்படிங்கிற மனோநிலையில நம்முடைய மக்கள் இருந்து கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது.
குர்ஆனுடைய வசனங்கள் உள்ளத்திலிருந்து தூரமாக்கப்பட்டுவிடும். யாருடைய உள்ளத்திலும் குர்ஆனுடைய வசனம் இருக்காது. நோம்புனா என்னன்னு தெரியல, சதக்கானா என்னன்னு தெரியல, ஹஜ்ஜுனா என்னன்னு தெரியல. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் குர்ஆனுடைய வசனம் மட்டும் ஞாபகம் இருக்குமா? இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையில உலகத்தில் சில இடங்களில் வயதான ஆண்களும் பெண்களும் இருப்பார்கள். அவங்க சொல்வாங்க, நாங்க எங்களுடைய மூதாதையர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம், அந்த வார்த்தையை தான் நாங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த வார்த்தை தான் நரகத்திலிருந்து அவர்களை ஈடேற்றம் பெற செய்வதற்கு காரணமாக இருக்கும் என்றார்கள். அவங்க தொழல, நோன்பு வைக்கல, ஜக்காத்து கொடுக்கல, ஹஜ்ஜி செய்யல, வேற எந்த அமலும் தெரியல, குர்ஆன்னா என்னன்னு தெரியல, அது ஓதவும் தெரியாது. ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் தன்னுடைய முன்னோர்கள் சொன்ன அந்த வார்த்தை ஞாபகத்திலிருந்து அதுவும் வயதான அந்த ஆண்களும் பெண்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு அதுவும் தெரியாது. அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த மக்கள் அதை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்களை நரகத்திலிருந்து தடுக்கும் எது தடுக்கும்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர்கள் உச்சரித்தார்களே, அதுதான் அவர்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படின்னா அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நாம் எத்தனை தடவை சொல்லணும்? அன்பானவர்களே, ஒரு தந்தை பிள்ளைகளுக்கு கிடைப்பது அது ஒரு பெரும் பாக்கியம். பிள்ளைகள் ஹயாத்தாக இருக்கும்போது தந்தைகளும் தந்தையும் ஹயாத்தாக இருப்பது பெரும் பாக்கியம். சம்பாரித்து கொடுப்பதுக்கு மட்டுமா? இல்லை. நல்வழி எது என்று அடையாளம் காட்டுவதற்கும், நல்ல விஷயங்களுக்கு கரம் பிடித்து அழைத்து செல்வதற்கும், மார்க்கத்தில் எது ஹலால் எது ஹராம் என்று கற்றுக் கொடுப்பதற்கும், பள்ளிவாசலுக்கு வா என்று அழைத்து வருவதற்கும், கடமையை செய்ய தவறினால் கண்டிப்பதற்கும், தேவைப்பட்டால் தண்டிப்பதற்கும் தந்தை என்பது ரொம்ப முக்கியமானது. அந்த தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏராளம் உண்டு. அந்த தந்தை ஒரு நபியாக இருந்தால் எப்படிப்பட்ட உபதேசத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்வார்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை இந்த உம்மத்துக்கு சொல்லித் தர்றாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை நபியிடத்திலே கேட்டு நமக்கு அறிவித்து தருகிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு இரண்டு காரியங்களை உபதேசம் செய்தார்கள். தன்னுடைய மகன்கிட்ட சொன்னாங்க, ரெண்டு காரியங்களை நான் உனக்கு உபதேசிக்கிறேன். ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற வார்த்தையை நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள்.
ஏன் தெரியுமா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஒரு தராசின் தட்டில் வைத்து இந்த ஏழு வானம் ஏழு பூமியை இன்னொரு தட்டில் வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தை எந்த தட்டில் இருக்கிறதோ அது கனத்தால் தாழும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நூஹ் நபி சொன்ன சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. அது மட்டுமல்ல, ஏழு வானம் இன்னும் ஏழு பூமியை ஒரு வளையமாக ஆக்கி கொண்டு இந்த கலிமாவை நாம் மொழிந்தால் அந்த வளையங்களை உடைத்தெறிந்து அல்லாஹ்விடத்தில் இந்த வார்த்தைகள் சென்றடையும் என்றார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இரண்டாவது ஒரு வார்த்தையை சொல்லிக் கொடுத்தாங்க தன்னுடைய மகனுக்கு, சுபஹான் அல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி. சின்ன வார்த்தை, லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம அதை அதிகமாக சொல்கிறது இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும், இனியாவது சொல்லக்கூடிய பாக்கியத்தை தரணும். இரண்டாவது வார்த்தை சுபஹான் அல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. இந்த தஸ்பீகை நீங்க ஓதுங்க. ஏன் தெரியுமா? இதுதான் உலகத்தில் இருக்கின்ற எல்லா படைப்புகளுக்கும் உண்டான வணக்கம் என்கிற செய்தியை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லிக் கொடுத்தார். எல்லா படைப்புகளும் இறைவனை வணங்குகிறது. நமக்கென்று ஒரு வழிமுறை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி சொல்லி தந்திருக்கிறார். நீ இப்படித்தான் வணங்கணும், தொழுகையா நீ இப்படி இப்படி செய்யணும், ஒலு செய்யணும், நியத்து செய்யணும், குனியணும், நிமிரணும், என்ன ஓதணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை அந்த முறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தந்திருக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். ஏனென்றால் அனைத்து படைப்புகளின் வணக்கமாக இந்த வார்த்தை இருக்கிறது. இந்த வார்த்தையை சொல்வதின் பரக்கத்தால் தான் அந்த அனைத்தினுடைய தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி கொடுக்கிறான் என்றார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. அதே மாதிரி ரெண்டு விஷயங்களை விட்டு நான் உன்னை தடுக்கிறேன். ஒன்று, இறைவனுக்கு நீ இணை வைக்கக்கூடாது. இரண்டாவது, நீ பெருமை கொள்ளக்கூடாது என்றார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அன்பானவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப பாக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் ஒரு வார்த்தையை அறிவேன், அந்த வார்த்தையை ஒரு மனிதன் மரணத்தினுடைய நேரத்தில் சொல்வானேயானால் அந்த வார்த்தையின் பரக்கத்தால் அவனுடைய உடலில் இருந்து பிரியக்கூடிய உயிர் நிம்மதி பெறும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னுடைய நிலை என்ன என்று அச்சம் கொள்ளக்கூடிய உயிராக அது இருக்காது, நிம்மதி பெற்ற உயிராக அந்த உயிர் இருக்கும். கியாமத்து நாளில் அவன் சொன்ன அந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை ஒளியாக இருக்கும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால அன்பானவர்களே, அந்த வார்த்தையை நாம என்ன செய்யணும்? அதிகமாக பயன்படுத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு வயதான ஒரு மனிதர் வந்தார்.
எந்த அளவுக்கு வயதானவர் அப்படின்னா, அவருடைய விழியை விழியின் மேல் இருக்கக்கூடிய புருவங்கள் தொங்கிய நிலையில் மறைத்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வயசான ஆளு நபி இடத்துல வந்தாங்க. யார சொல்லலாம், தீய காரியம் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதை செய்தவன், ஹலால் ஹராம் எதையும் விட்டு வைக்காமல் எல்லா பாவங்களையும் செய்திட்ட மனிதன். எந்த அளவிற்கு என்றால் அவனுடைய பாவங்களை பூமி முழுவதும் இருக்கக்கூடிய மனிதனுக்கு பங்கிட்டால் எல்லோரையும் அழித்துவிடக்கூடிய அளவிற்கு பாவம் செய்த மனிதன் பாவ மீட்சி பெற முடியாதா, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாதா என்று நபியிடத்திலே அந்த மனிதர் வந்து கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்களா என்று. ஆம், நான் ஏற்றுக்கொண்டேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நான் நான் ஈமானை ஏற்றுக்கொண்டேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று அந்த மனிதர் சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதில் நீங்கள் உறுதியாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய பாவங்கள், அதாவது அந்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவான். இன்னும் சொன்னார்கள், செய்திட்ட பாவங்கள் அனைத்தையும் நன்மையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாற்றி விடுவான். அந்த சஹாபி கேட்டாங்க, யார சொல்லலாம், வாக்கு மீறல்களையும் எல்லா பாவங்களையுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆம் என்று சொன்னார்கள். அந்த மனிதர் சொன்னார், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிய நிலையில் அந்த மனிதர் திரும்பி சென்றார் என்கிற செய்தி ஹதீஸ்களை நாம பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பாவங்கள் நடக்கத்தான் செய்யுது. அது உள்ளத்தால், உணர்வால், எண்ணத்தால், செயல்பாடுகளால் மறைவாகவோ அல்லது வெளிரங்கமாகவோ நடக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கணும். நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் நம்முடைய மரண நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகின்ற ஆற்றலை தருவான், அந்த ஞாபகத்தை தருவான். அப்பொழுது பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா ஞாபகம் இருந்தா தானே பார்க்க முடியும். எத்தனை குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியவர்கள், வயதானவர்கள், பெற்ற பிள்ளை தனக்கு முன்னாடி நிற்கும், யாருன்னு தெரியாது. பேரன் பேத்தி முன்னாடி நிற்கும், யாருன்னு தெரியாது. ஞாபகம் இருந்தா தானே அந்த வார்த்தையை சொல்ல முடியும். அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் அந்த பாக்கியத்தை கேட்கணும். வெறுமனை கேட்பதோடு அல்லாமல் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதோடு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உள்ளத்தால் உறுதி கொண்டு பரிபூரண ஈமானோடு உள்ளத்தில் இறையச்சத்தோடு மொழியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அதை அங்கீகரிக்கக்கூடிய நசீபை எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.